வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியாவோட மாமா இருக்கார்ல, அவர் வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே அவருக்கு இந்த நியூஸ் எல்லாம் கேள்விப்படுறாரு. இந்த மாதிரி இலக்கியா ஜெயிலில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணன் இலக்கியாவை ஜெயிலில் போட்டாங்க அண்ணன், உங்கள் மாப்பிள்ளை தான் என்ன போட்டது, எப்படியாவது நீங்கள் தான் பேசினா அவங்களை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டதும் உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல், என்னம்மா சொல்கிற, என்ன சொல்கிற, எப்படியாச்சு, எதனால், யார் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு நோண்டி நோண்டி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதில் தான், எல்லாமே அந்த அஞ்சலியோட சூழ்ச்சி தான். என்ன அஞ்சலி கரெக்டாக பிளான் பண்ணி இலக்கியாவை, அதுவும் அஞ்சலி வந்து இலக்கியாவோட குழந்தைய கருவை கலைக்க பார்த்தான்னு சொல்லிட்டு கேஸ் கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ பெரிய இதுன்னு, அஞ்சலி குழந்தைய போய் இலக்கியா பண்ணுவாளா, இலக்கியாவை நான் வளர்த்த பொண்ணுமா, எனக்கு இலக்கியாவை பற்றி தெரியும், இலக்கியா அப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, அஞ்சலி எவ்வளோ பெரிய கேடு கெட்டவன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். மாப்பிள்ளை என்னமா சொன்னார், மாப்பிள்ளை அஞ்சலி பேச்சை கேட்டு இலக்கியா மேலே கேஸ் கொடுத்துருக்காரு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியலண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அலறாரு ஒரு பக்கம். உடனே பார்க்கணுமே நம்ம தலைவன் வேற லெவலில் ஒரு பக்கம், எனக்கு இலக்கியாவை பற்றி தெரியுமா, இனிமேல் இலக்கியா கிட்ட நான் பேசுகிறேன், நீ எதுக்கு கவலைப்படாத, நீ இதெல்லாம் விட்டு தள்ளுமா, நான் போய் ஜெயிலில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கிட்ட போய் பேசுகிறாங்க. இலக்கியா நடந்த கதை, சொந்த கதை, சோக கதை, அவள் வயிற்றுல குழந்தை இல்லைன்றது எல்லா விஷயத்தையும் ஒரு பக்கம் நோண்டி புட்டு புட்டு வைக்கிறாங்க. இதனால் கடுப்பான அஞ்சலி ஒரு பக்கம் நம்ம அப்பா எதாலும் ஒன்று பண்ணாலும் பண்ணுவோம், நம்ம அப்பனை ஃபஸ்ட்டு கடத்திடணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி சதியை எஸ்எஸ்கே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இலக்கியா வெளியே வந்துடுவாப்பா, இலக்கியா வெளியே வரக்கூடாது, அதுக்கு எங்கள் அப்பா யார் வந்தாலும் சரி இடையா எல்லாரையும் கடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. அதே மாதிரி கடத்தவும் செஞ்சிடறாங்க. இதுக்கு நம்ம இலக்கியா என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போய் ஃபஸ்ட்டு கார்த்தியை பாருங்கன்னு சொல்லிட்டு போனதை கார்த்திகிட்ட பேசுனீங்க, மாமா இலக்கியா பற்றி பேசுறதுன்னா பேசாதீங்க, இலக்கியா ஒரு கேடு கெட்டவ, எவ்வளோ தைரியம் தான் என் குழந்தைய கருவாவே அழைக்க பார்த்துப்பான்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடான். உடனே ஒரே அடி ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட் பார்க்குறேடா பார்க்குறேடா அந்த மாதிரி அடி உழுது பாருங்க. உளுந்த அடியில் அவன் ஒரு பக்கம் எதுக்கு மாமா அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இலக்கியாவை பற்றி நீ யாரா தப்பாக பேசுறது, இலக்கியா எவ்வளோ நல்ல பொண்ணு தெரியுமா, இலக்கியாவுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இலக்கியாலாம் தங்கமான பொண்ணுடா, எல்லாத்துக்கும் காரணம் என் மக தான், என் மக தான் அந்த சதி வேலையெல்லாம் செஞ்சுப்பா, இலக்கியா பற்றி நல்லாவே தெரியும், இலக்கியா சொக்க தங்கண்டா, அவனால சுண்டனாவே ரத்தம் தாண்டா வரும், அவளை பார்த்து எப்படா நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா உனக்காக இவ்வளோ நாள் இலக்கியா இருந்திருக்காளே, உங்கள் குடும்பத்துக்காக உழைச்சிருக்கா, இந்த குடும்பம் பிரியக்கூடாது, நீயும் அஞ்சலியும் பிரியக்கூடாதுன்னு எத்தனை தியாகம் பண்ணிக்கிறா தெரியுமா, அஞ்சலி என்னென்ன கேட்டு கேட்ட வேலை இருந்தது தெரியுமா, அந்த மகேஷ்ன்ற ஒருத்தன் வரானே அடிக்கடி, அது தெரியுமாடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவன் எதுக்காக வரான்னு தெரியுமா, அவங்ககிட்ட இது வரைக்கும் பெஸ்டியாக வச்சுன்னு வந்து எவ்வளோ காசு ஏமாத்திருக்கான்னு தெரியுமா, அது எல்லா பிரச்சனையிலேருந்து அஞ்சலியை காப்பாற்றி அஞ்சலியை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி தரலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக அஞ்சலியை பிளான் பண்ணி உன்னை கைக்குள்ளே வளைச்சி போட்டேன்னா இந்த விஷயம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நோண்டி நோண்டி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்னதான் சொல்ல வரீங்க மாமா, என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும், இது எல்லாமே அந்த அஞ்சலியோட சூழ்ச்சி தான்ப்பா, நீ எதுக்கும் அஞ்சலிக்கு பிடி கொடுக்காத, அஞ்சலி எவ்வளோ பெரிய கேடு கெட்டவ தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் ஷாக் ஆயிடுறாங்க. என்னதும் அஞ்சலி அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் ஆக்ரோஷத்தில் ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. கேட்டதும் ஆமாண்டா அஞ்சலி அந்த மாதிரி தான், அஞ்சலி கூட இனிமேல் சேர்க்க வச்சுக்காத, அஞ்சலியை எப்படியாவது துரத்தி அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் சரி மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவன் தானே சொன்ன மாதிரியே அஞ்சலி இலக்கியாவோட மாமா, அதாவது அஞ்சலியோட அப்பாவை கடத்துறதுக்கு அடியால் அனுப்பிச்சிட்டாங்க. அவங்களும் ஒரு பக்கம் கடத்துறதுக்கு கிட்ட போயிட்டாங்க. கடத்த போறாரா, கடத்திட்டாரா, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சுவாரஸ்யங்கள் நடந்த ஒரு மயான மையத்திலே போயின்னு இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருக.